ஒற்றியூரனை பற்றி நெஞ்சமே, ஒற்றியூரனை பற்றி நெஞ்சமே, நிற்றி நீ அருள் செற்றி பேரவே. ஒற்றியூரனை பற்றி நெஞ்சமே, நிற்றி நீ அருள் பெற்றி சேரவே. சேர நெஞ்சமே, ஏ சேர நெஞ்சமே, ஏ சேர நெஞ்சமே, தூரம் அன்று காண் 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 வாரோ வைத்தியே சாரும் முத்தியே, வாரோ வைத்தியே சாரும் முத்தியே, வாரவைத்தியே சாரும் முத்தியே, வாரோ வைத்தியே சாரும் முத்தியே. முத்தி வேண்டுமே பக்தி வேண்டுமாய், முக்தி வேண்டுமே பக்தி வேண்டுமாய், சத்தியம் இது புத்தி நெஞ்சமே, சத்தியம் இது புத்தி நெஞ்சமே, நெஞ்சமே இது வஞ்சமே அல, நெஞ்சமே இது வஞ்சமே அல, நெஞ்சமே இது வஞ்சமே அல, பிஞ்சகன் பதம் தஞ்சம் நெஞ்சமே, பிஞ்சகன் பதம் தஞ்சம் நெஞ்சமே. ஒற்றியூரனை பற்றி நெஞ்சமே, நெஞ்சமே. ஏ ஏ.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் மூலமாக பல அதிசயமான கோவில்களை பற்றியும் அந்த கோவில்களுடைய சரித்திரம் என்ன, அங்க இருக்கக்கூடிய இறைவனின் மேன்மை என்ன என்பதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த விதத்தில் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாளில் நாம் தரிசிக்க வேண்டிய மூன்று திருத்தலங்களை பற்றி பார்த்து வருகின்றோம். முதல் திருத்தலமான மீஞ்சூர் அப்படின்னு சொல்லக்கூடியதின் பெருமை என்ன அப்படிங்கிறத நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எது அப்படின்னு பார்த்தா திருவொற்றியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். இந்த திருவொற்றியூர் அப்படிங்கிறது சென்னை அப்படின்னா அந்த சென்னைக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு கோவில் திருவொற்றியூர் அப்படின்னு சொல்லக்கூடியது. எஸ்பெஷலி ஓல்டு மெட்ராஸ் அப்படின்ட்டு அந்த காலத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த பழைய சென்னப்பட்டினம் அப்படின்னு சொன்னாலே அங்க ரொம்ப முக்கியமான ஒரு இடமாக இருக்கக்கூடியது திருவொற்றியூர். இது க்ஷேத்திரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த திருவொற்றியூர்ங்கிறது எவ்வளவு பழசு அப்படின்னா சொல்லவே முடியாத அளவுக்கு பழசாம். மாந்தாதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாந்தாதா காலத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒரு கோவில் இந்த திருவொற்றியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். ஆதிபுரி அப்படின்னு இந்த திருத்தலத்திற்கு பெயர் உண்டு. இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஆதிபுரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு திருநாமமும் உண்டு. இங்க இருக்கிற சிவபெருமான் இருக்காரே, ரொம்ப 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 புராதனமான பழமையான ஒரு சிவபெருமான். லகுலீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசுபத வழி ஆச்சாரியனுடைய ஒரு படத்தை கூட இந்த கோவிலுக்குள்ள நம்மளால பார்க்க முடியும். இந்த மாந்தாதா அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னனுடைய காலம் அப்படிங்கிறதுல திருவொற்றியூர் பற்றிய ஒரு மென்ஷன் இருக்கு. எப்படி அப்படின்னா, அந்த சமயத்துல இந்த கப்பம் வரி இந்த மாதிரி நிறைய உண்டு. அதே மாதிரி அந்த யார் ராஜதானியில அரசாட்சி செய்கின்றார்களோ அவர்கள் அந்தந்த ஊருக்குன்னு பணத்தை ஒதுக்கீடு செய்வது உண்டு. அபிஷேக வஸ்துக்கள் இவை எல்லாவற்றையும் அவர்கள் பொருட்களாகவோ இல்ல பணமாகவோ தருவது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சமயம் சிரம திசை ஏற்பட்டதுனால அந்த ராஜா அவர் என்ன செய்தார், இந்த கொடுக்கறதையெல்லாம் நம்ம நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாராம். எல்லா கோவில்களுக்கும் நம்ம கொடுக்கறதெல்லாம் நிறுத்தணும், அவரவர் என்ன சமாளிச்சுக்க முடியுமோ பண்ணிக்கட்டும் அப்படின்ட்டு சொல்லும் பொழுது அதுல ஒரு பெரிய இந்த கவர்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அரசாங்கம் எல்லாருக்கும் அந்த ஓலையை அனுப்புகின்றதாம். ஆனால் ஆச்சரியம் அதுல என்ன ஏற்படுறது அப்படின்னு பார்த்தா, இறைவனே அதுல ஒரு வரியை எழுதுகின்றாராம். மத்த கோவிலுக்கெல்லாம் போறதோ இல்லையோ, திருவொற்றியூர் நீங்களாகுக அப்படின்னு சொல்வது போல ஒரு வரியை எழுதுகின்றாராம். அதாவது திருவொற்றியூரை தவிர பாக்கி எல்லா இடத்துக்கும் நிறுத்தலாம், திருவொற்றியூருக்கு போகட்டும் அப்படின்னு அந்த ஓலையில எழுதப்படுகின்றது. அதனால மன்னனுக்கு கீழே இருப்பவர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னு பார்த்தா, திருவொற்றியூருக்கு எதையெல்லாம் அனுப்பணுமோ அதை அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள். மன்னன் கணக்கு வழக்கு பார்க்கும் பொழுது இது என்ன திருவொற்றியூருக்கு போறதே அப்படின்னு கேட்டா, ஆமா நீங்க கொடுத்த அந்த அரசாங்க ஓலையில திருவொற்றியூர் மட்டும் நீங்கள் அப்படின்னு சொல்கின்றதே, அதனால திருவொற்றியூருக்கு மட்டும் நாங்க அனுப்புறோம்னா. இல்லையே, நாங்க அப்படி சொல்லவே இல்லையே, திருவொற்றியூருக்கு நீங்கணும் அப்படின்னு சொல்லவே இல்லையே, எப்படி அது, எங்க அந்த ஓலையை கொண்டு வாருங்கள் அப்படின்ட்டு வந்து அந்த ஓலையை பார்த்தா அதுல ஆச்சரியம், இறைவனே கைப்பட எழுதிய ஓலையாக இருக்கின்றது. திருவொற்றியூர் மட்டும் எக்ஸெப்ஷன் அப்படின்னு சொல்லி இறைவனே அங்கு எழுதி இருக்கின்றாராம். இதை கண்ட மன்னர் அந்த கோவிலினுடைய ஒரு பெருமையையும் அங்கு இருக்கக்கூடிய இறைவனின் மேன்மையையும் தெரிந்து கொண்டார். சரி, இறைவன் எவ்வளவு பழமையானவன் என்பதற்காக, இந்த திருத்தலம் எவ்வளவு பழமையானது அப்படிங்கிறதுக்காக இந்த சரித்திரம். இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு புற்றிடம் கொண்டார்னு ஒரு திருநாமம் உண்டு. படம்பக்கநாதர் அப்படின்ட்டு ஒரு பெயர் உண்டு. படம்பக்கநாதர் எந்த பாம்பு இங்க படம் எடுத்தது அப்படின்னு பார்த்தா நம்ம எல்லாருக்கும் தெரியும், வாசுகி அப்படின்னு ஒரு சர்ப்பம் உண்டு. ஆயிரம் தலை நாகங்கள் அப்படின்னு பலது உண்டு. அதுல ஒண்ணுதான் ஆதிசேஷன். மகாவிஷ்ணு படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஆதிசேஷன் ஆயிரம் தலை சர்ப்பங்களில் ஒன்று. அந்த மாதிரி நிறைய ஆயிரம் தலை சர்ப்பங்கள் உண்டு. அத்தனை ஆயிரம் தலை சர்ப்பங்களுக்கும் அதிபதி, அதாவது ராஜா, தலைவன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, அந்த தலைவன் தான் இந்த வாசுகி என்று சொல்லக்கூடிய சர்ப்பம். நம்ம ரொம்ப நாள் வாசுகி அப்படின்னா பெண் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். கிடையாது, வாசுகி என்பது ஒரு ஆண் சர்ப்பம். அந்த ஆயிரம் தலை நாகங்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடிய வாசுகி உபமன்யு முனிவரிடத்தில் சீடராக இருந்து மந்திர தீட்சையெல்லாம் எடுத்துக்கொண்டு சிவபெருமானை வழிபட்டு வருகின்றார். அந்த வழிபாட்டில் ரொம்ப சந்தோஷப்பட்ட சிவபெருமான் வாசுகி என்று சொல்லக்கூடிய சர்ப்பத்தை தன்னோடு சேர்த்து கொண்டார். அதனால அந்த வாசுகி இந்த சிவலிங்கத்தை அப்படி அணைத்தபடி இருக்குமா. அந்த வாசுகி அணைத்து கொண்டதுனால இன்னைக்கும் திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய படம்பக்கநாதருடைய திருமேனியில் வாசுகி சர்ப்பம் ஏற்படுத்திய அந்த தடங்களை நாம் பார்க்க முடியுமா? ஆனால் எல்லா நாளும் அந்த தடங்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அவர்கள் கவசம் சாத்தி இருப்பார்கள் அந்த இடத்துல. ஏன்னா சுவாமிக்கு இங்க அபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்கிறதுனால கவசம் சாத்தி தான் வச்சிருப்பாங்க அங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு. ஆனால் என்றைக்கு ஒரு நாள் நம்ம விசேஷமான திருநாளோ அன்றைய தினம் அந்த திருமேனியினுடைய ஒரு தரிசனம் கிடைக்கும். அப்படி அந்த திருமேனியில் இன்னைக்கும் வாசுகியினுடைய அந்த மார்க் அது இருக்கு அப்படின்ட்டு பலரும் ஆச்சரிப்பது உண்டு.
அப்படி படம்பக்கநாதராக சுவாமி திருவொற்றியூர்ல இருக்கின்றார். தியாகேசனாகவும் இந்த திருத்தலத்துல பரமேஸ்வரன் வீற்றிருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இப்படி பல சிறப்புகளை கொண்டது இந்த திருத்தலம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அது மட்டும் இல்ல, இறைவனுக்கு ஒற்றியூரான் அப்படின்ட்டு ஒரு பெயர் இருக்கு. ஒற்றியூரனை பற்றி நெஞ்சமேன்னு முதல்ல நம்ம ஆரம்பிச்சது வள்ளலாருடைய பாடல். திருவொற்றியூர்னு சொன்னா அருட்பிரகாச வள்ளலாரை பற்றி நினைக்காது நாம் எப்படி இருக்க முடியும் இல்லையா? அப்படிப்பட்ட வள்ளலார் இங்க இருக்கக்கூடிய அந்த ஒற்றியூரனை பல பாடல்கள்ல ரொம்ப அழகாக பாடியிருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த ஒற்றியூரன்கிற திருநாமம் ஏன் அப்படின்னு பார்த்தா, ஒரு சமயம் பிரளயம் ஏற்படுகின்றது. இந்த பிரளயம் ஏற்பட்ட பொழுது ஊர் எல்லாம் உலகம் எல்லாம் நீராக இருக்கின்றது. அப்போ பிரம்மதேவர் சிவபெருமானிடத்துல போய் கேட்டுக்கொண்டார். அவருடைய பிரார்த்தனைக்கு இணங்கி சிவபெருமான் தன்னில் இருந்து ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தினாராம். அந்த வெப்பத்தை ஏற்படுத்தி அந்த நீர் எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய அந்த தருணம், அந்த வெப்ப நீர் எப்படி இருந்ததுன்னா ஒரு கோள் மாதிரி இருந்ததாம். அந்த கோளானது ஒரு மரத்தடியில போய் லிங்கமாக மாறியது. அதனால் அந்த இறைவனுக்கு ஒற்றியூரன் என்ற திருநாமம். அந்த சுவாமி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய படம்பக்கநாதராகவும் அங்கு இருக்கின்றார். இது மாதிரி பல சரித்திரங்களை கொண்டது இந்த திருவொற்றியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு திருநாமம் என்ன அப்படின்னு பார்த்தா Vadivudai Amman அப்படின்ட்டு பெயர். முதல்ல பார்த்த அம்மனுக்கு திருவுடைன்னு பேரு, இவளுக்கு Vadivudai Amman. இவளுடைய அழகு அப்பேற்பட்டது. பேரழகியாக இருக்கக்கூடியவள் திரிபுர சுந்தரி அப்படிங்கிற திருநாமத்தையும் தரித்து கொண்டு இந்த திருத்தலத்துல இருக்கா. அதே அருட்பிரகாச வள்ளலார் இந்த வடிவுடை அம்மனை பற்றி பாடும் பொழுது ரொம்ப அழகாக நமக்கு சொல்கின்றார். அணியே அணியே அணி பெரும் ஒற்றி தியாகர்த்தம் அன்பு சர்க்குணியே அணியே அணி பெரும் ஒற்றி தியாகர்த்தம் அன்பு சர்க்குணியே எம் வாழ்க்கை குலதெய்வமே, எம் வாழ்க்கை குலதெய்வமே, மலை கோன் தவமே, எம் வாழ்க்கை குலதெய்வமே, மலை கோன் தவமே, பணியேன் பிழை பொறுத்து ஆட்கொண்ட தெய்வ பதிகொள் சிந்தாமணியே பணியேன் பிழை பொறுத்து ஆட்கொண்ட தெய்வ பதிகொள் சிந்தாமணியே என் கண்ணுன்மணியே வடிவுடை மாணிக்கமே வடிவுடை மாணிக்கமே வடிவுடை மாணிக்கமே வடிவுடை மாணிக்கமே மணியே சிந்தாமணியே என் கண்ணுன் மணியே வடிவுடை மாணிக்கமே வடிவுடை மாணிக்கமே மாணிக்கமே. ஆரம்பிக்கும் பொழுதே ரொம்ப அழகாக சொல்கின்றார். அணிகளுக்கு அழகினை அளிப்பவள், அழகர் தியாகேசனுக்கு அவருடைய அன்பிற்கு இனியாளாக இருக்கக்கூடியவள், அனைத்து நற்குணங்களையும் கூடிய குணவதியாக இருப்பவள், மலையரசனின் தவ பயனாக அவதரித்தவள். அப்படிப்பட்டவள் தேவர்கள் எப்பிழை செய்யினும் அதை நினையாது நின்னை பணியாது இருப்பினும் கூட அதை பொருட்படுத்தாது அவர்களையும் ரட்சிக்கும் அந்த எம்மான் என்று சொல்லக்கூடிய பரமேஸ்வரனுடைய சிந்தாமணியாக இருக்கக்கூடிய அம்பிகையே, உன்னுடைய அந்த காருண்யத்தை என்னவென்று சொல்வது? அப்படிப்பட்ட நீயே வடிவுடை மாணிக்கமாக அமர்ந்திருக்கின்றார் திருவொற்றியூர் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தில் அப்படின்னு வள்ளலார் இந்த வடிவுடை மாணிக்க மாலையில ரொம்ப அழகாக நமக்கு அவளுடைய பெருமையை சொல்கின்றார். வடிவுடை நாயகியாக இருக்கக்கூடிய அம்பாள், அந்த சரித்திரத்தை நான் முதல்லயே சொன்னேன். இருந்தாலும் நம்ம எல்லாரும் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக ஒரு முறை, ஒரு சமயம் அம்பாள் இறைவனுடைய கண்ணை போய் அப்படி மூடுறா. அப்படி மூடினதுனால இறைவன் மூன்று சக்தியாக நீ சென்று அவதரிக்க வேண்டும், பூலோகத்தில் அவதரி என்று சொல்ல அவளே மூன்று சக்திகளாக வருகின்றாள். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்று சொல்லக்கூடிய மூன்று சக்திகளாக அம்பிகை அவதரிக்க, அப்படிப்பட்டவள் வடிவுடை நாயகியாக வந்து திருவொற்றியூரில் எழுந்தருளுகின்றாள். அவளே மீஞ்சூர்ல திருவுடை நாயகியாகவும், திருவடமுல்லை வாயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கொடியிடை நாயகியாகவும் அவதரிக்கின்றாள். இங்கு இருக்கக்கூடிய தேவி நமக்கு எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமானாலும் அந்த காரியத்தில் வெற்றி நமக்கு கிடைக்க வேண்டும், நேர்த்தி இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதை இங்க இருக்கக்கூடிய அம்பிகையானவள் நமக்கு அருள் செய்கின்றாள். அது மட்டுமல்ல, திருவொற்றியூர் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா வள்ளலார் பற்றி நமக்கு தெரியும். அதே போல ஐயடிகள் காடவர் கோன் நாயனார் அப்படிங்கிறவரும் இந்த திருவொற்றியூருடைய பெருமையை பாடி இருக்கின்றார். இருந்தாலும் ஒரு நாயன்மாருடைய பெருமையை நாம் அவசியம் நினைக்க வேண்டியது இந்த திருவொற்றியூர் தலத்தை பத்தி சொல்லும் பொழுதே. எந்த நாயனார் அப்படின்னு சொன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய சரித்திரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நடந்தது இந்த திருவொற்றியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துல. எப்படி அப்படின்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பரவை நாச்சியார் அப்படிங்கிற மனைவி திருவாரூர்ல உண்டு. அவருக்கு சங்கிலி நாச்சியார் என்று சொல்லக்கூடியவளை திருமணம் செய்து கொண்டது இந்த திருவொற்றியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துல. விளையாட்டுனா அப்படி ஒரு விளையாட்டு விளையாடுவார். நம்ம என்னமோ கண்ணன் தான் நிறைய லீலைகள், இந்த மாதிரி விளையாட்டுத்தனமான லீலைகள் எல்லாம் கண்ணன் சரித்திரத்துலதான் இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனா சிவபெருமானுடைய திருவிளையாடல்களாகட்டும், அதுபோல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழ்க்கையில அவர் விளையாடினதெல்லாம் இருக்கே, அதெல்லாம் பார்த்தா அடே அப்பா, இந்த இறைவனுமா இப்படி அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள ஒரு ஆனந்தம் ஏற்படுகின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஏற்கனவே பரவை நாச்சியாரோடு திருமணம் ஆகியிருக்கு. ஆனால் இந்த திருவொற்றியூருக்கு வந்து அங்க இருக்கிற இறைவனை தரிசிக்கும் பொழுது அங்க இந்த பெண்ணை பார்க்கின்றார். யாரு? சங்கிலி நாச்சியார் அப்படின்னு சொல்லக்கூடியவரை பார்க்கின்றார். இந்த சங்கிலி நாச்சியாரை பார்த்த உடனே அவளை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு ஏற்படுகின்றது. ரொம்ப நியாயம்தான். ஏன் தெரியுமா? சுந்தரமூர்த்தி சுவாமியினுடைய சரித்திரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, பூர்வமே அவர் கைலாசத்துல இருந்து ஏன் வந்தார் அப்படின்னா, இந்த ரெண்டு பெண்களை திருமணம் செய்து கொள்வதற்காகத்தான் அங்கேருந்து வருகின்றார். யாரு? கமலினி, அனந்தித்தை அப்படின்னு சொல்லி ரெண்டு பெண்கள் அங்கு தேவிக்கு சேவகம் செய்யக்கூடியவர்கள். ஆலால சுந்தரர் அப்படின்னு சொல்லி இவர் பரமேஸ்வரனோடு கூடவே இருக்கக்கூடியவர். அந்த ரெண்டு பெண்களை பார்த்தார். பரமேஸ்வரன் பார்த்துட்டு அவளோட இருக்கணும்னு ஆசையா இருக்கான்னு கேட்டார். ஆமான்னா போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கோ, பூலோகத்துல இருந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் திரும்ப கைலாசத்துக்கு வருவீர்களாக என்று சிவபெருமானுடைய ஒரு அனுகிரகம். அதுல ஒருத்தர் யாரு? அந்த கமலினிங்கிறவ தான் பரவை நாச்சியார். இப்போ அனந்திதைன்னு சொல்லக்கூடியவள் தான் இந்த சங்கிலி நாச்சியாராக இருக்கின்றாள். அதனால இந்த சங்கிலி நாச்சியாரை பார்த்த உடனேவே அவளை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுகின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு எல்லா பெண்களையும் பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த எண்ணம் ஏற்படல. இன்னும் சொல்ல போனா எத்தனையோ பேர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கஷேத்ராடனம் எல்லாம் செய்யும் பொழுது அங்க வந்து என்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்ட பொழுதும் கூட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர்கள் யாரையும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஆனா இங்கு வந்த போது இந்த சங்கிலி நாச்சியாரை பார்த்த உடனே அந்த பூர்வ ஜென்மத்தின் பலனாகத்தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஒரு ஆசை ஏற்படுகின்றது. அவர் என்ன செய்வார்? ஆசை ஏற்பட்ட உடனேவே நேரா போய் பரமேஸ்வரன் இடத்துல தான் சொல்லுவார். ஏன்னா பரமேஸ்வரன் தான் அவருக்கு பரம ஆப்தன், பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நட்பு அவருக்கும் பரமேஸ்வரனுக்கும்.
சங்கிலி நாச்சியாரை பத்தி போய் பரமேஸ்வரன்ட்ட சொல்லி எனக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்கின்றார். அப்போ சிவபெருமான் சொல்றார், அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னா பறவை அங்க இருக்காளே அப்படிங்கிறார். இல்ல, இந்த பெண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு தோன்றுகிறதுன்னார். சரின்னு சொல்ல சங்கிலி நாச்சியார் இடத்துல போய் சொன்ன பொழுது சங்கிலியார் என்ன சொல்றா, இறைவன் முன்னாடி திருக்கல்யாணம் நமக்கு நடக்கணும் அப்படின்னு கேட்கிறா. அதோடு சங்கிலி நாச்சியாருக்கு இவருக்கு பறவை நாச்சியாரோட திருமணம் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே தெரியும். அதனால நீங்க இந்த இடத்தை விட்டு திருவாரூர் கிளம்புறதுக்கு எல்லா வழியும் நடக்கும். அப்போ இந்த இடத்தை விட்டு நீங்க போகக்கூடாது, திருவொற்றியூர்லயே நீங்க இருக்கிறதா இறைவன் முன்னாடி சத்தியம் பண்ணி கொடுத்தா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சங்கிலி நாச்சியார் சொல்கின்றார். இவர் என்ன சொன்னார், சரி நாளைய தினம் நீ வா, நம்ம சந்நிதிக்கு போலாம், அங்க போய் சிவபெருமான் முன்னாடி நான் உனக்கு சத்தியம் பண்ணி தரேன், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாராம். இந்த விஷயம் பரமேஸ்வரனுக்கு தெரியும் இல்லையா? இவர் உடனே என்ன பண்றார், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமான்கிட்ட வந்தார். உனக்கு விஷயம் தெரியும், நான் வந்து உன் முன்னாடி சத்தியம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் உன் முன்னாடி ஒரு சத்தியத்தை நான் செய்து விட்டேனே, ஆனால் அந்த சத்தியத்தை என்னால மீற முடியாது. நான் பறவையை போர் பார்க்க தான் வேணும் இல்லையா, அவளும் எனக்கு ஒரு மனைவி. அதனால நாளைய தினம் சங்கிலியே நான் இங்கே அடிச்சுட்டு வரும் பொழுது நீ இங்க இருக்கக்கூடாது, இந்த இடத்த விட்டு நீ எங்கேயாவது போயிடணும் அப்படின்ட்டு பரமேஸ்வரன் இடத்துல சொல்றாராம். பரமேஸ்வரனும் சரி சரி நான் எங்க போகணும்னு நீயே சொல்லுன்னா, இந்த வெள்ள ஒரு மகிழ மரம் இருக்கு பத்தியா, அந்த மகிழ மரத்துக்கிட்ட நீ போயிடு, சன்னதி கிட்ட இருக்காத, நான் சங்கிலியை எப்படியாவது இங்க கூட்டிட்டு வந்து இந்த இடத்துல அவளுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுக்கறேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்னாராம். பரமேஸ்வரனும் சரின்னு சொன்னார். சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமியை அனுப்பின கையோடு சங்கிலி நாச்சியாருக்கு பரமேஸ்வரன் விஷயத்த சொன்னாராம். என்ன சொன்னார் தெரியுமா? நாளைய தினம் நான் சன்னதிக்குள்ள இருக்க மாட்டேன், மகிழ மரத்துக்கு கீழே தான் இருப்பேன். அதனால சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உன்னை உள்ள அழைச்சிட்டு போய் சத்தியம் பண்ணுன்னு சொன்னா, இல்ல இல்ல நான் மரத்தடியில தான் சத்தியம் பண்ணுவேன்னு சொல்லி அவரை இங்க அழைச்சிட்டு வா என்று பரமேஸ்வரன் ஒரு விளையாட்டு விளையாடினாராம். சங்கிலியும் அதே போல மறுநாள் இவர் கர்ப்ப கிரகத்துக்கு கூட்டிட்டு போறார். நான் சத்தியம் பண்றேன்னு சொல்றார். அவ சொல்றா, இல்ல இல்ல எங்க குலத்தின் வழக்கம் படி இங்க சந்நிதி முன்னாடி சத்தியம் கிடையாது, மகிழ மரம் இருக்கு இல்லையா, அந்த மகிழ மரத்துக்கு கீழே சத்தியம் பண்ணாதான் நாங்க ஒத்துப்போம் அப்படின்னு சொன்னார். தூக்கி வாரி போட்டதே பார்க்கணும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு. இது என்னடா நல்லா மாட்டிட்டோம் போல இருக்கே, இவரே போய் அங்க சொல்லி மாட்டி விட்டுருக்காரா என்னன்னு தெரியலையே அப்படின்னு பாக்குறார். இல்ல இல்ல நான் இங்கே பண்றேன். கிடையவே கிடையாது, மகிழ மரத்துக்கு கீழே நீங்க சத்தியம் பண்ணாதான் உங்களை நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சங்கிலி நாச்சியார் சொல்ல, வேற வழி அல்லாது மகிழ மரத்துக்கிட்ட வந்து சத்தியம் பண்ணி தரார். இந்த திருவொற்றியூர் எல்லையை நான் தாண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி தராராம். ஆனால் அந்த சத்தியத்தை காப்பாற்ற முடியுமா அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம் இல்லையா? சங்கிலியோட கல்யாணம் ஆறுது. திருவொற்றியூர் எல்லையை தாண்டக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. திருவொற்றியூர் எல்லையை தாண்டினாரோ இல்லையோ அவருடைய கண் பார்வை போனது. அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பி பார்வை இல்லாம ஒவ்வொரு இடத்துலையும் பாடிண்டே போறாராம். அப்படி பாடிட்டு போற இடத்துல சிவபெருமான் ஒரு இடத்துல குச்சியை கொடுக்கிறார். எடுத்துட்டு போ, நீ பாடுறதெல்லாம் என் காதுல கேட்கின்றது, போ போ அப்படின்னு சொல்லி அனுப்புறாராம். அந்த மாதிரி சத்தியத்தை யார் ஒருவர் சொல்லிவிட்டு தவறினாலும் அவர்களுக்கு எப்படி ஒரு நிலைமை ஏற்படும் என்பதற்கு இந்த மாதிரி சரித்திரங்கள் எல்லாம் நமக்கு ஆதாரமாக இருக்கின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான் அவர் சாட்சாத் சிவபெருமான் சொல்லித்தான் இங்க வரார், கல்யாணமும் செய்து கொள்கின்றார். இருந்தாலும் சத்தியம் செய்துவிட்டு அதை யாராவது ஒருவர் மீறினால் சுந்தரமூர்த்தி சுவாமிகளாகவே அவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கும் தண்டனை உண்டு என்பதை இது நமக்கு உணர்த்துகின்றது. அதனால தான் வாக்கு கொடுக்கும் பொழுதும் சத்தியம் செய்யும் பொழுதும் ஒண்ணுக்கு பல தரம் நாம் யோசிச்சு விட்டு நம்மளால அதை நிறைவேற்ற முடியுமா, நம்மளால அதை சஸ்டைன் பண்ண முடியுமா அப்படின்ட்டு பார்த்து விட்டு அதை செய்ய வேண்டும். இப்படி திருவொற்றியூர்ல எல்லை இல்லாத பெருமை கொண்டு இருக்கக்கூடிய வடிவுடை அம்மன் மற்றும் சிவபெருமானுடைய ஒரு மேன்மையை நாம் பார்த்தோம். நாளைய தினம் திருமுல்லை வாயிலினுடைய ஒரு பெருமையை பார்ப்பதற்கு முன்னால் உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.